ஸ்டாலின் ஆட்சி முடிஞ்சு போச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து கண்டிப்பா சிஎம் வந்து தளபதி தான். பயம் விழுந்துருச்சு ப்ரோ, அதனால தான் வந்து இவ்வளோ தடைகள் போடுறாங்க. டிஎம்கே இருந்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க.
தம்பி, இந்த மரத்து மேல உட்காந்துருக்கீங்க பாருங்க.
ஆனால் தமிழ்நாட்டுக்கு இந்த வரலையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நல்லதுங்கிறது எதுவும் பண்ணலை.
அப்பா தம்பி, இங்க பாருங்க, அந்த வயரை வயரை பிடிக்காதீங்க.
அதனால வந்து தளபதி வந்து என்ன வந்து ஒரு உயரத்துக்கு ஏற்றுனவங்களை நான் வந்து பாதுகாக்கணும், நான் உங்களுக்கு வந்து நல்லது செய்யணுங்கிறதுக்காக வராரு. எங்கே அவர்னால தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்லது நடந்துருமோ, தமிழ்நாட்டு மக்கள் நம்ம கைவிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் ப்ரோ. தளபதி வந்தால் ஒரு முக்கியமான ரெண்டு பாயிண்ட்டு சொல்லேன் ப்ரோ.
ஸ்பீக்கருக்கு போற வயரை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்க,
ஒன்று வந்து டாஸ்மாக்கை ஒழிக்கணும், இன்னொன்று ஜாதி.
அதை யாரும் டச் பண்ணாதீங்க.
இது ரெண்டு தான் ப்ரோ ரொம்ப முக்கியம். இந்த ஜாதிங்கிறத ஒழிச்சாவே மக்கள் வந்து அவங்கவுங்க திறமையை வச்சு முன்னேறி போயிட்டே இருப்பாங்க.
டேய் தம்பி, டேய் டேய் இங்க பாருப்பா, அந்த முன்னாடி இருக்கவங்களை கூப்பிடு. ஹலோ, முன்னாடி இருக்கவங்களை கூப்பிடு.
ஜாதிங்கிற இருக்கிற வரலையும் தான் ஒடுக்கம், ஒரு ஒடுக்கம், மக்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்க.
Hello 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 check.
அந்த ஜாதிங்கிறது அழிஞ்சதுன்னா எல்லா மக்களுமே ஃப்ரீடமாக இருப்பாங்க, அவங்கவுங்க திறமையை வச்சு முன்னேறுவாங்க. ஜாதிங்கிறது கண்டிப்பாக ஒழியணும். ரெண்டாவது இந்த மதுங்கிறது ரொம்ப நிறைய, மதுனால நிறைய குடும்பம் அழியுது. கண்டிப்பாக அந்த மது வந்து ஒழிஞ்சே ஆகணும். தளபதி வந்துட்டாருன்னா இது ரெண்டையும் கண்டிப்பாக பண்ணுவார் ப்ரோ. தளபதி கைக்கு தமிழ்நாடு போயிருச்சுன்னா டிஎம்கே வந்து ஒன்றும் போய் பண்ண முடியாது. அதுக்காக தான் இவ்வளோ தடைகள். அனில் குஞ்சுங்களோட அனில் குஞ்சுங்களோட திறமை என்னமே அவங்க பார்ப்பாங்க. அனில் பிள்ளை நீங்க பார்த்துருப்பீங்க, தென்னம்பிள்ளை அனில் பிள்ளைய மட்டும்தான் பிள்ளைன்னு சொல்லுவாங்க, மற்ற யாரையும் பிள்ளைன்னு சொல்ல மாட்டாங்க. நாங்கள் அனில் பிள்ளை அவங்க என்ன பிள்ளையா இருப்பாங்களோ தெரிஞ்சுட்டு போகட்டும்.
இவ்வளோ பேர் லட்சக்கணக்கில் வந்திருக்காங்க, வெளி மாவட்டத்துலேருந்துலாம் வந்திருக்காங்க. அவங்களாம் ரொம்ப கோடான கோடி நன்றிகள் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி திருச்சி மாவட்டத்துலேருந்து எதனால் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, எங்கள் திருச்சி மாவட்டம் வந்து எல்லாத்துக்கும் மையப்பகுதி, அதனால் வந்து இங்கே திருச்சி மாவட்டத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. திருச்சி மாவட்டத்துலேருந்து தான் எல்லாமே பிரச்சாரம். எந்த ஒரு இதுனாலும் திருச்சி மாவட்டம் தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அடுத்த இருபத்தி ஆறில் வந்து இந்த திருச்சி மக்கள் வந்து கண்டிப்பாக மாற்றத்தை கொடுப்பாங்கன்றத நம்பிக்கை நம்புகிறோம். கண்டிப்பாக. ஆ இருபத்தி மூணு நிபந்தனை போட்டிருக்காங்க சார். இருபத்தி மூணு நிபந்தனைகளையும் நாங்கள் எந்த ஒரு நிபந்தனையும் வைக்க மாட்டோம். எல்லாமே தளபதி ஒரு ஒருவருக்காக மட்டும்தான். எந்த ஒரு நிபந்தனை கொடுத்தாலும் நாங்கள் அந்த தடைகளை மீறி தான் வருவோம். எங்களோட பொதுச் செயலாளராக இருக்கட்டும், எங்களோட மாவட்ட எங்களுடைய மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், கவர்மெண்ட்டே இருக்குது, புரியுதுங்களா? எங்களுக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட் தனியாக இயங்கிட்டு இருக்காங்க. எங்கள் த எங்கள் தளபதிக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. கண்டிப்பாக அவர் அரியணையில் அமர் அமருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்களுடைய ஓட்டு தமிழக முதல்வர், நாளைய முதல்வர் தளபதி விஜய் அவர்களுக்கு மட்டும்தான்.
இதே இடத்துக்கு தான் அவர் வந்து கூட்டம் போட்டார். யாருன்னு நம்ம பேர் சொல்கிறத விட உங்களுக்கே தெரியும். அவர் கூட்டம் போட்டார். அவர் கூட்டம் போட்டப்போ எல்லாம் காற்று வாங்குச்சு. சிக்கன் பிரியாணி நூறுரூவா காசு தரணுன்னா எல்லாம் குமிஞ்சிட்டாங்க, அவ்வளோதான்.
இது வந்து காசுக்காக சேர்ந்த கூட்டம் இல்லை, பணத்துக்காக பா எதுக்குமே சேர்ந்த கூட்டம் கிடையாது. எல்லாம் பாசத்துக்காக சேர்ந்த கூட்டம்.
T V K
பயலுகடா.
எங்களுக்கு தான், பீகிளும் எங்களுக்கு தான், தளபதியும் எங்களுக்கு தான். ஓகேவா? இதை யாராலையும் மாற்றவே முடியாது டிவிக்கு. ஓகேவா? அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும், நடக்க வைப்போம். புரியுதா ப்ரோ? ஆயிரம் பேர் இங்கே தடைகள் இப்போ திருச்சி மாவட்டத்தில் எவ்வளோ தடை பண்ணாங்க, தளபதியே வரக்கூடாதுன்ட்டு. இப்போ அதையும் மீறி ஏற்பட்ட தாண்டியே வந்துட்டாரு. இப்போ கடவுளே எங்கள் முன்னாடி வருவார், எவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. நான் இங்கே டிவிக்கு மட்டும்தான். இங்கே திருச்சி மாவட்டம் இல்லை, எல்லா மாவட்டத்திலையும் அவர் தான் நிற்பார், வேட்பாளர் அவர் தான் இருப்பார், முதலமைச்சரும் அவர் தான். ரெண்டாயிரத்தி இருபதுல இதே அடுத்த அடுத்த வீடியோ எடுத்துருவா, இதே நாங்கள் தான் சொல்லுவோம், நாங்கள் தான் ஜெயிப்போம்.
சீமான் அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம். நாங்க சொல்றதுக்கும் எதுவும் இல்லைன்னா அந்த பதில் எங்க அண்ணன் எங்க அண்ணன் ஒரே சொன்ன விஷயம், யாரையும் விமர்சிக்காதீங்க. எங்க அண்ணன் கிட்ட கத்துக்கிட்ட படம் மௌனம். செயல்ல பண்ணுவோம், பேச்சு வேணாம். பேச்சால எதையும் சாதிக்க முடியாது, மௌனமா இருந்து சாதிப்போம். எங்க அண்ணனுக்கு அதான் முக்கியம்.
திட்டு போய்ங்க எழுபது வருஷமா டிஎம்கே ஆட்சி வந்துச்சுங்கிறாங்க. என்ன பண்ண இந்த தமிழ்நாட்டுக்கு? ஒன்றும் கிடையாது. அப்பன் தாத்தன் மவன் பேரன் கொள்ளு பேரன் இங்கே சொத்து ஆயிரம் கோடி ரூபா போய் ஊரில் போனாங்க. அந்த ஆயிரம் கோடி ரூபா காசு எங்கே எங்கே போச்சு? எல்லாம் யார் வீட்டு காசு? உங்கள் அப்பா வீட்டு காசா இல்லை ஸ்டாலினோட காசா? ஆ, எல்லாம் மக்களோட வரி பணம், எல்லாம் எல்லாம் மக்களோட வரி பணம். வீட்டு வரி, தண்ணி வரி எல்லாம் நம்ம கட்டுறோம். இன்னொன்று இந்த சீமானு இந்த சீமான் உட்காந்து பேசுகிறான். ஆ, மரத்துக்கெல்லாம் மாலை சொல்கிறான். அந்த நாய் உண்டை அவங்களே அந்த அக்கா அவங்களே அந்த சொன்னே சொல்கிறான் சீமானு.
சாமான்லேயே அடிங்க ப்ரோ.
இருங்க. சீமான் சொல்கிறான்.
வா வா சீமான் வர சொன்னாரு. இப்ப
சீமான் சொன்ன சீமான் சொன்ன உடனே டிஎம்கே ஸ்டாலின் பார்க்க போயிருக்கான். ஆ ஸ்டாலின் பார்க்க போகிறான். உடனே பெட்டி வாங்கிட்டான், நூறு கோடி ரூபா கா காசு வாங்கிட்டான். அதனால நம்ம நம்ம அண்ணனை பற்றி வளவன் திட்டுறாரு. அந்த பெட்டி வாங்கினோடனே ஆ சொல்கிறான் கூத்தாடி பையன். ஆ, அவன்லாம் அவனுக்குலாம் தம்பி தம்பின்ட்டு தம்பியை மதிக்கவே இல்லை. நம்பிக்கை தோழி, சரியா நம்பிக்கை தோழி பணம் வாங்கிட்டான். இனிமேல் தம்பி தம்பினோடனே அவன் நாய் முண்டை அவன்லாம் வாயெல்லாம் தண்ணி அவனுக்கு.
ஆட்சிக்கு வந்தால் எல்லா மக்களுக்கும் பணிவிடை எல்லாம் செய்வார். அதை நான் சொல்கிறேன், ஆதரவு நான் சொல்கிறேன். நான் இப்போ வரைக்கும் அவர் வந்து இப்போதைக்கு வாழ்றது என்ன மக்களுக்கான தான் இருக்கார் அவர். இப்போதைக்கு இப்போ இப்போதைக்கு இப்போ வர தலைவர் வர தலைவர் வரப்போ ஏன் தலைவரை விட உள்ள ஏன் வர வழி உள்ள எம்ஜிஆர்னு சொல்ல போனால் எம்ஜிஆர் மாதிரி தான் அவர். அடுத்த எம்ஜிஆரோட விஷயத்தை அவர் இறங்கி செய்கிறாரு, ஆழமாக செய்கிறாரு. இதுக்காண்டி வந்து இறங்கி ஆழமாக பண்ணுறாரு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவரோட சரியான சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது. மக்களுக்காண்டி வரணும், அவர் ஆதரவு தரணும். அதான் அது.
ஸ்டாலின் சாப்பிட டீ பண்ணு, தளபதி தான் இருபத்தாறுல வின்னு.
ஆமாம். வின்னு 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 ஆ வண்ணு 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 ஆ வின்னு வின்னு
திருச்சி சும்மா திருச்சி அவங்க கோட்டை இவங்க கோட்டைன்னு சொல்லியிருக்காங்க நிறைய கட்சிக்காரவங்க. திருச்சி அவங்க கோட்டை இவங்க கோட்டைன்னு இருக்காங்க, நிறைய பேர் கோட்டைன்றாங்க. ஆனால் கண்ணில் யாருமே பார்த்ததில்ல. இப்போ தான் தெரியுது தளபதியோட கோட்டைன்னு. தடைகள்லாம் தளபதி படத்துக்கு தளபதி படத்துக்கும் சரி தளபதியும் சரி தடைகள் வர்றதெல்லாம் அவருக்கெல்லாம் இந்த மாதிரி ஆயிரும். சைமன் சீமான் இருக்கார்ல, அவர் பார்த்து ஓவராக பேசிகிட்டு இருக்காப்புல தளபதியை பற்றி. என்ன என்னன்னு தெரியல, பார்த்து இருந்துக்க சொல்லுங்கள். ஏதாச்சும் ஆச்சுன்னா என் மாப்பிள்ளை எங்கே எஸ்டிஆர் ஆ இவர் வருவாப்புல, ஓட விட்டுருவோம் நாம் தமிழர் கட்சியெல்லாம்.
கத்துறது நீங்களா இருந்தா குத்துறது நாங்களா தான் இருக்கும்.
ஒழுங்கா அவருக்கு என்ன கொள்கை இருக்குன்னு முதல் கேளுங்க. மாட்டுக்கு மாநாடு வைப்பாப்புல, ஆட்டுக்கு மாநாடு வைப்பாப்புல. அடுத்த என்னோட எஸ்டிஆர்
சவுத்துல முட்டு.
அவர் அவர் அவரெல்லாம் ஒரு ஆளாக மதிக்காதீங்க ப்ரோ. ஒரு மேட்டரே இல்லை. அவரெல்லாம் ஒரு இதாகவே இருக்காதீங்க ப்ரோ. அவர் பேரை சொல்லவே நாங்கள் விரும்பல ப்ரோ. எங்களோட காம்படிஷன்லாம் வேற ப்ரோ. அவரெல்லாம் சும்மா சாதா ப்ரோ. அவர் தான் ப்ரோ எங்களை பற்றி பேசிகிட்டு இருக்காரு.
ப்ரோ கரெக்டா இருந்தா பொரட்டா, இல்லைன்னா சால்னா தான் திருச்சிக்கு வந்தா.
டெஃபினட்டாக இது ஒரு மாநாடு தான். நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து தான் காலைல வரோம். திருச்சியில் ஏர்போர்ட்டை இந்த மாதிரி ஏன் எனக்கு இருபத்தெட்டு வயசாகுது, இது வரைக்கும் நான் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. வேறு லெவலாக இருந்துச்சு. இப்போ அவர் அங்கே இப்போ டிவிஎஸ் டோல்கேட்டா காலையில் ஒம்பது மணிக்கு லேண்ட் ஆனார். இப்போ வரைக்கும் டிவிஎஸ் டோல்கேட்டே அவரால் நெருங்க முடியல. இதுலேயே தெரிஞ்சுக்கணும் என்ன இருபத்தி ஆறு என்ன ஆகுன்றது. ஸோ கண்டிப்பாக இருபத்தி ஆறு நம்ம தான். ஆனால் இதை விட காலைல ஒருத்தர் டீ கடையில் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறாரு, இவரெல்லாம் வர விட மாட்டாங்கப்பா விஜயெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வர விட மாட்டாங்க வர விட மாட்டாங்கன்னு சொல்கிறத விட அவரை வர வைக்கணும்னு நினைக்கணும், அதுதான் முக்கியம் இங்கே. அதனால் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. இருபத்தி ஆறு நம்மளால் கண்டிப்பாக கலங்கான வைப்போம்.
நிறைய நெருக்கடிலாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் எப்படி பாக்க?
ப்ரோ எவ்வளோ வேணால் நெருக்கடி கொடுக்கட்டும் ப்ரோ, எவ்வளோ நெருக்கடி கொடுத்தாலும் அவருக்கு இன்னும் ஃபேன் பேஸ் அதிகமாக தான் ஆகுதே தவிர எதுவுமே குறையவே இல்லை, பர்சன்டேஜ் கூட குறையவே இல்லை. ஸோ அதனால் இருபத்தாறு நம்ம தான்
பத்து நிமிஷம் தான் பேசணும், மூணு வேனு தான் பின்னாடி வந்தோம்.
ப்ரோ. ஆக்சுவலாக பத்து மணிக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. மணியை பார்த்தீங்களா? அவர் இன்னும் நெருங்க ஸ்பாட்டே நெருங்கலை. ஸோ அப்படிங்கும் போது கண்டிப்பாக பேசுவார், கொஞ்ச நேரம் பேசுவார். இன்னும் என்ன பேச போகிறாருன்றது நிறையா பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நல்லாவே பேசுவார்
இப்ப நிறைய பேர் ரொம்ப விமர்சிருக்காங்க. நான் இப்ப கூத்தாடி எப்படி வந்து அரசியல் வந்து
ப்ரோ. அதான் சொல்கிறேன்ல, நம்ம ஆளுக்கு வந்து ஆரம்பமே விமர்சனம் தான். இதெல்லாம் ஒரு மூஞ்சியான்னு கேட்ட கேள்வி போய் இன்னைக்கு தல தல தமிழ்நாடே நிற்கிது, புரியுதுங்களா? அதனால் இந்த விமர்சனம் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. என்றைக்குமே தளபதி கூட நம்ம நிற்கிறது நிற்கிறது தான்.
இருபத்தி ஆறு காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வேறு லெவலாக இருக்கும் ப்ரோ கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், சுற்றி நிற்கிறத பாருங்க, தெரியுதுல? களம் வேறு களம். அந்த இதை சொல்லுவாங்களா ஆடு களத்தில் களம் எட்டில் பேட்டைக்காரன் சேவை பொழந்துச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருபத்தாறு நம்ம பொழக்கிறோம், ஜெயிக்கிறோம், நம்மளால் சிஎம் சீட்டில் உட்கார வைக்கிறோம்.
திருச்சி டிவிகே தலைவர் விஜய் வரனால பிளாஸ்ட் ஆயிருச்சு, மரக்கடையே ரெண்டாயிருச்சு.
ஆக்சுவலா நிறைய தடைகளை விதிச்சிருந்தாங்க, இவ்வளோ கூட்டம் தான் வரணும், இவ்வளோ நேரம் தான் பேசுவோம்னு சொல்லி. தளபதி அங்கேருந்தே வரத்துக்கு அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, எப்படி பாக்குற?
அண்ணே பயம் வந்துருச்சுண்ணே, ஜெயிச்சிருவாருன்னு.
ஜெயிச்சுட்டா அவர் போய் வீட்டில் உட்காந்துருவாங்களே அப்பனு மௌனம். அதனால பயம் வந்துருச்சு. அதனால எல்லா தடையிலும் இங்கே விதிக்கிறாங்க. கொள்கையே இல்லாத கட்சியா? கொள்கையே இல்லாத கட்சிக்கு தான் கூட்டம் இல்லாமல் இருக்கும். கூட்டத்தை பார்த்தாலே கொள்கை உள்ள கட்சியா கொள்கை இல்லாத கட்சியான்னு தெரிஞ்சுக்குவீங்க.
இருபத்தி ஆறில் அவர் தான் கண்டிப்பாக முதலமைச்சராக ஆகணும்னு சொல்லி நாங்கள் பால் குடம்லாம் எடுக்கிறோம். இந்த வாட்டி முதலமைச்சராக வந்து வேட்பாளராக வராரு. அடுத்த வாட்டி முதலமைச்சராக வந்து எங்களை பார்ப்பாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. எங்கள் தளபதிக்காக கூட்டம் எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வரும். எந்த கட்டுப்பாடோ எல்லாத்தையும் மீறி எங்கள் தளபதி வந்து தான் ஆவார். எந்த கட்டுப்பாடும் எங்கள் தளபதிகிட்ட போட முடியாது. இந்த குழந்தைகள் ரெண்டு பேர் எங்கள் வீட்டில் மாற்றுத்திறனாளி இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. கண்டிப்பாக நான் தளபதி வந்து எனக்கு பிடிச்ச ஒரு தலைவர், எங்களுக்கு பிடிச்ச ஒரு ரசிகர். இருந்தாலுமே அதை தாண்டி எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்குங்கிறத நம்பி நாங்கள் வரோம். பெண்களுக்கு முழு பாதுகாப்பு உயரம் எல்லாருமே சேர்த்து விவசாயம் இவங்க எல்லாத்துக்குமே சேர்த்து தான் எங்கள் தளபதி கொண்டு வராரு. ஒரே ஒரு மைண்ட் மட்டும் எங்கள் தளபதி வைக்கல. பாஸ் மார்க்குங்கிறத வச்சு எங்கள் தளபதி ஓட்டுவாங்கன்னு நினைக்கல. அவர் மொத்தமாக காமனாக எல்லா விஷயத்தையும் அவர் கையில் கொண்டு வராரு. எல்லாத்துக்கும் பாதுகாப்பு வேணும், விவசாயம் இதாகணும், ஊழல் மெயினாக ஊழல் ஒழியணும். இப்போ இந்த கூட்டம்லாம் எதனால் வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
ரூபாய் காசு இல்லாம எல்லாரும் தளபதிக்காக வந்திருக்கு.
இதெல்லாம் காசு இல்லாமல் வந்த கூட்டம் தாங்க. எல்லாமே குலைக்க தான் செய்வாங்க, கடிக்க முடியுங்களா? எங்கள் தளபதியை மீறி யாரும் எதுவுமே பண்ண முடியாது. எப்பவுமே எங்கள் தளபதி தான் எங்களுக்கு. அவர் ரசிகருங்கிறத தாண்டி எங்களுக்கு முழு பெண்களுக்கு முழு பாதுகாப்பு எங்களுக்கு மெயினாக அதுதான். அதை எங்கள் அண்ணன் தரார் எங்களுக்கு, அதுவே எங்களுக்கு போதுங்க.
திருச்சியில் கடல் கிடையாது, இப்போ மக்கள் கடலாக இருக்குது. திரும்புகிற பக்கம்லாம் மக்கள் தலைகள் தான். குறிப்பாக சொல்லப்போனால் எல்லாம் கருப்பு முடி. கருப்பு முடினா என்ன? இளைஞர் படை. வெள்ளை முடியே இல்லை, எல்லாம் இளைஞர் படை தான். இந்த வரக்கூடிய இருபத்தி ஆறில் எங்கள் தளபதி தமிழக முதலமைச்சராக கட்டாயம் ஏறுவார், அரியணை ஏறிடுவார். சரிங்களா? ரெண்டாவது, ஒரு எக்ஸாமில் நூறு கொஸ்டின் இருக்கும். நூறு கொஸ்டினை எழுதுனா தான் பாஸு. எங்கள் தளபதிக்கு இருபத்தி மூணு கொஸ்டின் கொடுத்தாங்க திருச்சியில். அவர் இருபத்தி மூணு பாஸ் ஆகிட்டார். புரியுதுங்களா? அதனால் எங்கள் தளபதிக்கு எத்தனை நெருக்கடி வந்தாலும் அதெல்லாம் உடச்செறிஞ்சு அவர் அரியணை ஏறுறது உறுதி. புரியுதுங்களா?
இப்போ மற்ற கட்சிங்கன்னு வரும்போது இந்த அளவுக்கு நெருக்கடிலாம் தர மாட்டாங்க. ஆனால் டிவிக்கேன்னு வரும்போது நீங்க பத்து நிமிஷம் தான் பேசணும் அதெல்லாம் பேசுறாங்க.
அதாவது அதாவது ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறப்ப முன்னாடி ஓடுறவனா தடுப்பான், பின்னாடி வர்றவன். ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறப்ப முன்னாடி ஓடுறவனா பின்னாடி வர்றவன் தடுக்க தான் பார்ப்பான். அதை தாண்டி தான் அவன் ஜெயிப்பான். அது மாதிரி எங்கள் தளபதியை தடுக்க பார்க்குறாங்க. தடுக்க தடுக்க எங்கள் தளபதிக்கு வேகம் தான் அதிகமாகுது. புரியுங்களா? இதே வேகம் ஈராயிரத்தி இருபத்தாறில் அவங்களுக்கு நம்ம செய்ய மாட்டோம். புரியுதுங்களா? மக்கள் தான் செய்வாங்க. என்னது? மக்கள் செய்வாங்க. கரூர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்.
நிறைய பேர் விமர்சிக்கிறாங்களேண்ணா, இப்போ கொள்கையே தெரியல அந்த மாதிரிலான்ட்டு சீமான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவேசமாலாம் பேசுறாரு. அவங்களுக்குலாம் உங்களோட பதிலடி என்ன?
அவங்களுக்கு என்னன்னா, எங்கள் தளபதி பெட்டி தரல, எங்கள் தளபதி அவங்களுக்கெல்லாம் பெட்டி தரல. மற்ற கட்சியில் பெட்டி வாங்குறதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க எங்களை பற்றி, புரியுதுங்களா? எங்கள் தளபதி பெட்டி தரவும் மாட்டார், வாங்கவும் மாட்டார்.
இருக்கிற ஆட்சி வந்து குடும்பம் தான் த மக்கள் நினச்சி வாழ்கிறாங்க. அந்த மன்னராட்சி பரம்பரையை அகற்ற தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிக்கவும்.
இப்ப இருக்க ஆட்சி அவங்க இப்ப இருக்க ஆட்சி அவங்க பேரை சொல்லி தானே அவங்க ஆட்சி தான் கொடுத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் குடும்பத்தை, அதாவது குடும்பம் தான் அந்த மக்கள் நினைக்கிறாங்க. அந்த குடும்ப ஆட்சியை அகற்றுறதுக்கு தான் இந்த வர தளபதி வந்து ஜனநாயக ஆட்சி அமைக்க வர்றாரு. அதுக்காக தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிப்பீர்.
நம்ம நம்ம மக்கள் தானே ஆட்சி அவங்கள உட்கார வச்சாங்க.
அதுக்காக தான் நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தாதானே மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு அதனால தான் விழிப்புணர்வு. ஏன்னா அவங்கெல்லாம் அந்த பெருந்தலைவர்லாம் அவங்கெல்லாம் வந்து ம நாடு தான் வந்து குடும்பமாக நினச்சி வாழ்ந்தாங்க. ஏன்னா இவங்க வந்து குடும்பம் தான் நாடுன்னு நினச்சி வாழ்கிறாங்க.
இந்த இப்படி இப்படிதான் அவங்க எப்பயுமே தெரியும்.
அது அது ஆமாம், அதுக்காக தான் அந்த விழிப்புணர்வு இல்லை மக்கள்கிட்ட.
வந்தா குடும்பம் தான், ஆனா நம்ம தானே அவங்கள உட்கார.
அதனால தான் அந்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த வந்து உணர்வுகளை வந்து மக்கள்கிட்ட பதிவு பண்ணுறோம். சொன்னால் தானே அழுத குழந்தை தானேப்பா பால் குடிக்கும். அது மாதிரி நம்ம சொன்னால் தானே மக்கள்கிட்ட ஏற்படும். நம்ம பாட்டுக்கு இருந்தோம்னா அதுக்கு தான் யாரும் கேட்க பூனைக்கு யார் மணி கட்டுறதுன்னு இருந்துச்சு. அந்த மணியை கட்டுறதுக்காக புரட்சி தலைவர் வராரு, தளபதி வர்றாரு, அவ்வளோதான்.
எதுக்காக தளபதி வரல? என்ன செய்வாரு தளபதி வந்து?
தளபதி என்னன்னா அவர் வந்து ஏழைகளோட வாழ்ந்தவர். அதனால ஏழைகளுக்கு வந்து தெரியும். அதாவது மக்களோட மக்களாக வாழ்றவர், நாட்டையே வந்து தன் குடும்பமாக நினைப்பார். அதனால வந்து மக்க மக்களாட்சி, உண்மையான மக்களாட்சி அமையும், உண்மையான மக்களாட்சி அமையும். இந்த ம தமிழை, அதாவது தமிழை வந்து உலகத்திலேயே வந்து சிறந்த தமிழன். அந்த தமிழனுக்கு வந்து வந்து பரந்த மனசு உள்ளது. ஆனால் இந்த பரந்த மனசு அந்த தமிழனோட அவமானத்தை ஏற்படுத்துகிறாங்க. அது குடும்ப ஆட்சியை கொடுத்து தமிழை இவ்வளோ தான் இவ்வளோ குடும்பமாக இருக்கா நான் ஆட்சியாக இருக்கன்ட்டு பரந்த மனப்பான்மையை தமிழ் தமிழ்நாட்டில் கொண்டாந்து தரணும். அதுக்காக தான் வந்து தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நிறைய பேரு கொள்கை இல்ல கொள்கை இல்ல கத்தி
அதான் கொள்கை இதான்ப்பா, கொள்கை இதான்ப்பா. எங்களோட கொள்கை என்னன்னா குடும்ப ஆட்சியை ஒழிக்கிறது தான் கொடுங்க. அதாவது தமிழை வந்து வந்து பரந்த மனசு உள்ளவன். அதனால வந்து அந்த பரந்த மனசை வந்து தமிழ்நாட்டு தமிழனுக்கே அவமானமாக ஏற்படுத்தியிருக்காங்க. ஏடா தமிழை இவ்வளோ கொடுமையாக இருக்க ஒரு குடும்பத்துக்காக ஆட்சி நடத்துறானா அப்படின்னு தமிழனுக்கு அவமானம் வருது. அந்த அவமானத்தை போக்கணும்னா இந்த தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிக்கணும். அதுக்கு தான்
நிறைய நிறைய கருத்து கணிப்புலாம் மறுபடியும் டிஎம்கே தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்றாங்க.
அது இன்னும் வரலப்பா. தலைவர் இப்பதானே வந்திருக்காரு, இன்னும் மக்களை சந்திக்கல, இன்னைக்கு தான் சந்திக்கிறாரு. சந்திக்க சந்திக்க வந்து இந்த மன்னராட்சி மாடல் வந்து அகற்றப்படும்.
சந்திக்கிறதுக்கே நிறைய தடைகளை விதிக்கிறாங்க.
தடைகளை த தடைகளை தாண்டினாதான்ப்பா மக்கள். தடை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. தடைகளை தாண்டாதான் மக்கள். தடைகளை தாண்டி தான் வரணும். ரைட்பா, ரைட்.